இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி லண்டனில் இருக்கிற அம்மா வந்து எங்கள்கிட்ட ரொம்ப பொருள்கள் கேட்டிருக்கிறா. பாருங்க, இவ்வளோ இவ்வளோ மேசை ஃபுல்லாக பொருள் தான் இருக்குது. அதாவது சாப்பாட்டு பொருள்கள் எல்லாமே அவ சொன்ன பொருள்களை தான் நான் இது எல்லாம் சேகரித்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில் இருந்து ஒரு தங்கச்சியோ அக்காவோ தெரியும் அவகிட்ட ஆர்டர் பண்ணியிருந்த உடுப்புகள் கொஞ்சம், உடுப்பு என்ன துணிகள் கொஞ்சம், அதுவும் எனக்கு இப்போது கொரியர் மூலம் அனுப்பி வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டுது. அதோட என்னுடைய வருத்தத்தோடு நான் கொஞ்சம் லைட்டாக விட்டுட்டேன். பிறகு தான் டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் வந்து அம்மாவுக்கு சேகரிச்சாச்சு. அவள் வந்து பார்த்து பார்த்து எல்லா பொருள்களையும் சொல்லியிருக்கிறா. அதோட காசுகள் எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி தாராளமாக அனுப்பி இங்கே பாருங்க, ஒரு மேசை வைக்கிறேன்னா ரெண்டு மேசை வச்சு இவ்வளோ பொருள்களையும் காட்டுறேன். அதே மாதிரி இப்படி என்ற மாதிரிக்கு நான் ஒரு வௌவால் சட்டையும் கொண்டு போட்டிருக்கேன்னு பாருங்க. வாங்க இப்போ நாங்கள் அந்த அம்மாவுக்கு என்னென்ன பொருள்களை அனுப்ப போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வாங்க, நாங்கள் இந்த கறித்தூள் வந்து 5 கிலோ கேட்டிருக்கிறோம். அதோட வந்து பனங்குட்டான் வந்து 3.30, மற்ற அது வந்து சம்பல் தூள். இது இங்கால வந்து மிக்சர் வந்து 2 கிலோ, பகோடா 2 கிலோ. மற்றது இது வந்து இறைச்சி சரக்கு வந்து பார்த்தீங்களா எல்லாருமே இந்தளவு சொல்ல மாட்டேன். அந்த அம்மா இது சரியான விலை கூடினது, 2 அரை அரை கிலோ 1 கிலோ சொல்லி இருந்து எடுக்கிறா. இது வந்து மாசி கருவாடு வந்து 1 கிலோ. இது பேரிச்சம்பள பணியாரம் வந்து 1 கிலோ, மாசி சம்பல் வந்து அரை கிலோ, ஒடியல் மா வந்து 2 கிலோ, மல்லித்தூள் வந்து 1 கிலோ, இஞ்சால நெத்தலி கருவாடு வந்து 1 கிலோ, பனங்குட்டான் வந்து 3/4 கிலோ, மற்ற குரக்கன் மா வந்து 3 கிலோ, பத்தியத்தூள் வந்து 2 கிலோ. இது வந்து என்னது பெனாட்டு வந்து பெனாட்டுன்னு 2 கிலோ என்ன இங்கே பாரு.
பெனாட்டு தான் பெனாட்டேன். பெனாட்டு 2 கிலோ. பெனாட்டை காட்டுங்க ஒரு தனியாக எடுத்து
இந்த இது வந்து நாங்கள் வேறு ஆக்கள் தான் வேண்டி கொடுத்துருக்குறோம். ஆனால் நல்ல அந்த என்ன சொல்லி
மண் கல்லோட ஒன்று கடி வராது. நல்ல
நல்ல பெனாட்டுன்னு சொல்லி நாங்கள் இதாக தான் வேண்டி வச்சிருக்கிறோம். நல்ல நீட்டாக இருக்குது, நம்பிக்கையான ஆக்கள் தான் வேண்டி இருக்கிறோம். அதோட தட்டை வடை வந்து 3 கிலோ. மற்றது வந்து இப்படி சட்டி வந்து எல்லாம் நான் வேண்டி கொடுக்குறேன். நான் தானே அம்மாவுக்கும் விருப்பமாக இருந்துச்சு. 2 சட்டி கேட்டிருக்கிறேன், அதுவும் வந்து வேண்டி வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து முக்கியமாக இந்த இடியப்ப தட்டு இருக்குது தானே பார்த்தீங்களா, என்ன மாதிரி சின்ன நான் இடியப்ப தட்டு வெட்டி வச்சுக்க மாட்டேன்.
எங்கிற வெளிநாட்டு மிஷினை பார்த்து
அந்த வெளிநாட்டில் இருந்த ஒரு அக்கா எங்களுக்கு மிஷின் தந்தா தானே, அந்த அக்கா மூலம் என்று சொல்கிறேன், சாரி, என்னென்னு சொன்னால் அந்த அந்த இடியப்ப உரல் இது மாதிரி அந்த அம்மா வேண்டி வச்சுக்கிறாவாம். அதனால் உங்களோட தட்டு மாதிரி எனக்கு 2 அடித்து தாங்கன்னு சொல்லி இது வந்து நாங்கள் அடுப்பிச்சு எடுத்து நாங்கள் கஷ்டப்பட்டு தான் ஒரு மாதிரிக்கு இந்த இது இந்த பிட்டில்லின்னு சொல்லி இதுக்குள்ளே போடுற அந்த பிட்டில்லியாமன்னு சொல்லி ஒரு இடத்துல எல்லாம் தெரிஞ்சு அந்த அண்ணா அந்த அம்மாவுக்கு ரெண்டும் எங்களுக்கு நான் ஒன்று தான் செய்விச்சேன். நான் ஒரு மாதிரிக்கு அதுவும் செய்து எடுத்துட்டேன். இதால் தான் ஆகல லேட் ஆயினது. ஓகே, அதுவும் ரெடி ஆகிடுது. அந்த அம்மான்ற மனம் போல் எல்லாம் பண்ண மாதிரி எல்லாம் அம்மாவுக்கு சரியாக செஞ்சிட்டோம். அடுத்தது வந்து உடுப்பு வந்து இதே எத்தனை கிலோன்னுன்றது
4 கிலோ.
4 கிலோ உடுப்பு. அவியல் தந்த மாதிரியே நாங்கள் அப்படியே ஒட்டியெல்லாம் அப்படியே நீட்டாக அப்படி வச்சுருக்கிறோம். அப்போ அதுவும் ஒரு பக்கமாக இருக்கட்டுக்கும். ஒருத்தர் ஒரு எங்களை நம்பி சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் நம்பிக்கையாக நடக்க வேணுமென்றதுதான் எங்களோட செயல். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த இவ்வளோ பொருட்களை நாங்கள் பார்சல் போட போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ ஆண்டு இது வந்து கிட்டத்தட்ட 2 பட்டியில் போட வேணும். ஒரு பட்டியில் கடைசி மட்டும் போட இயலாது. இருந்தாலும் பார்ப்போம், நாங்கள் அங்கே போனால் தான் மிச்சம் எப்படி செய்கிறோன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ஓகே, இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இவ்வளவு தான். இனிமே போய் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோமா? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன செஞ்சு காட்ட போகிறோம்னு சொன்னால், சாப்பாடு வந்து பூசி சாப்பிடக்கூடியது தான். அதாவது நாவல் பழ ஜாம் தான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதை வந்து நான் எனக்கு ஒரு கற்பனை வேறே இல்லை, இருந்தாலும் எனக்கு ஜாமுகள் எல்லாம் செய்ய தெரியும். இருந்தாலும் உறவுகளாக வந்து அன்றைய தினம் நாவல் பழ காட்டுக்கு போய் நாங்கள் நாவல்பழம் பிடிங்கொண்டு வந்த நேரம் கேட்டிருந்துச்சு, நம்ம அக்காவோ அண்ணாவோ யாருன்னு தெரியல, இப்படி எனக்கு ஜாம் செய்து போடுங்கன்னு சொல்லி நாவல் பழத்துலேன்னு சொல்லி அதோடு தான் எனக்கு இது வந்துச்சு. எனக்கு நாவல் பழம் வீட்டை கொண்டது தானே. அப்போ ஒரேசாவே நாவல் பழ ஜாமில் செய்வோம்னு சொல்லி வலிக்கிட்டு இருக்கிறோம். செஞ்சால் அதெல்லாம் உண்மையில் நல்ல வருத்தக்காரருக்கெல்லாம் நல்லது. அதுக்குள்ள சீனி போடுறோம் தான், இருந்தாலும் நாவல் பழம் என்றாலே எல்லா சுகர் வருத்தம் எல்லாம் சும்மா கொண்ட்ரோலில் கொண்டு வரும். அந்த அளவுக்கு இந்த நாவல் பழம் நல்லது. அதில் வார அந்த விதைகள் எல்லாம் நல்லது. அதையெல்லாம் ஏதோ கோப்பி செய்து குடிக்கிறவையா, அதெல்லாம் நான் செய்ய இயலாது. இருந்தாலும் இந்த ஜாமை தான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அந்த உறவுகளுக்காகவும் நினைச்சு அந்த ஜாமை செய்கிறேன் முன்னாடி. இல்லையான்னு சொன்னால் பேசாமல் நாங்கள் நாவப்பழத்தையே சாப்பிட்டு விட்டுருவோம். இந்த ஜாமை செஞ்சு வச்சா எங்களுக்கும் பானுகளுக்கெல்லாம் பூசி சாப்பிட உதவும். ஓகே, இப்போ நாவல் பழ ஜாமை எப்படி செய்யலாமென்று ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்களான்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சில உறவுகள் வந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகிறீங்க, உண்மையில சப்போர்ட் பண்ணுறீங்க இல்லையாண்டு இல்லை, இருந்தாலும் ஒரு அமத்தலோட அமர்த்திட்டு போனீங்கன்னு சொன்னால் அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் நாவல் பழம் எடுத்துருக்கிறேன். நல்ல கனிஞ்ச பழமாக எடுக்க வேணும். இது வந்து நான் அளவு கணக்கு சொல்ல இல்லை, அரை கிலோ அளவில் இருக்குது. ஆனால் நாங்கள் வெட்டி கழிச்சு எடுக்க எப்படியும் கால் கிலோ அளவெல்லாம் பெற போகுது. மற்ற சீனி வந்து கப் கணக்கால் அதுவும் கால் கிலோ தான். கப் கணக்கால் ஒரு கப் கால் கிலோ சீனி எடுத்துருக்கிறேன். மற்றது வந்து ஏலக்காய் தூள் தேவையான அளவு போட போகிறோம். இப்போ வந்து நாங்கள் இந்த நாவல் பழத்தை நல்ல வடிவாக கழுவி எடுத்து கொண்டு வருவோம்.
இப்போ இந்த கனிஞ்ச பழம்னா கையால் நசுக்கினாலே நசிவிடும். இது ஓரளவான பழம்தான். இப்படி இப்படி நாங்கள் இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற விதைகளை எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த நாவல் பழத்தை நல்ல வடிவாக இப்படி இருக்கா இப்படி வெட்டி வருவோம். இந்த பாருங்க, இது என்னென்னா அமர்த்தியும் எடுக்கலாம். இந்த மாதிரி எடுத்தால் சரி, எங்களுக்கு நல்ல பழம்னு சொன்னால் இப்படி அமர்த்தி விட்டால் சரி. இப்படி எங்களுக்கு அந்த கையால் அமர்த்தவே ரெண்டு வாழில் வருது பாருங்க. இந்த தோல் எங்களுக்கு இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற தசை வந்தால் சரி. இப்போ வந்து நாங்கள் இப்படி இப்படி எல்லா தசைகளையும் எடுத்து போட்டு நாங்கள் அப்படியே ஏமை செய்ய வலிக்கிடுவோம். எங்களுக்கு இவ்வளவு தசை வந்திருக்குது பாருங்க. இப்போ வந்து இதை நாங்கள் வடிவாக மிக்சியில் போட்டு அடிச்செடுக்க வேணும். அதுக்கு இப்போ கப்பில் போடுவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வடிவாக அடிச்சு எடுத்து கொண்டு வருவோம். இப்போ வந்து நாங்கள் நல்ல வடிவாக அடிச்சு எடுத்துட்டோம் பாருங்க. கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக அடிச்சு எடுத்தாச்சு. நல்ல பர்பிள் கலரில் வந்திருக்கு, இங்கே திக்காக வந்திருக்கு பாருங்க. இனிமேல் இதை வந்து நாங்கள் ஒரு வடியால் வடிச்செடுப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரிக்கு வடிச்செடுக்கணும் பாருங்க. தெண்டை வாடில் வடியுது இங்கே நல்ல பேஸ்ட்டாக வருது பாருங்க. தண்ணியை வந்து கிணக்க விடக்கூடாது, அளவாக அப்படியே விட்டு பேஸ்ட்டாக நல்ல வடிவாக அடிச்செடுக்கணும். எவ்வளோ அடிக்கலாமோ அவ்வளோத்துக்கு அடிச்சிடுங்கோ. பாருங்க, கட்டி ஒன்றுமே வேற இல்லை, அப்படியே ஒரு சொட்டு சக்கை தான் வந்திருக்குது. மிச்சமெல்லாம் வடிவாக நாங்கள் இந்த வடிச்செடுத்துட்டோம். இப்போ வந்து இது பாருங்க, நல்ல வடிவாக பேஸ்ட்டாக அடிச்ச எல்லாம் வடிவாக எல்லாம் வடித்து வச்சுருக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் சட்டியில் இந்த சீனியை போட்டுக்கொள்ளுவோம். இந்த சீனிக்குள்ளே வந்து அளவாக கொஞ்சமாக தண்ணி விடுவோம். விட்டுட்டு அதை வடிவாக ஒருக்கா காய்ச்சி எடுப்போம். இந்த சீனி பாருங்க, இப்படி வந்து நல்ல வடிவாக இந்த கரையை வேணும். இந்த விட்டு ஒரு சொட்டு தண்ணியாக விட்டுனால் கொஞ்சம் கரையை விட்டுட்டு நாங்கள் இந்த நாவல் பழ சாறை இதுக்குள்ளே விட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, இன்னும் வந்து சீனி கொஞ்சம் கரையை கிடக்குது. இப்போ தான் நிறச்சி கரைஞ்சோன் இருக்குது. ஆனால் தண்ணியை வந்து கிணக்க விடக்கூடாது, இதுக்குள்ளே அளவான தண்ணியில் விட வேணும். இப்போ வந்து எங்களுக்கு சீனி வந்து நல்ல வடிவாக கரைஞ்சிடுது பாருங்கோ. இப்போ வந்து நாங்கள் இந்த நாவல் பழ சாறு இருக்குது தானே, இந்த அடித்து வச்சுருந்தாங்க, அதை இதுக்குள்ளே ஊற்றி ஊற்றி அப்படியே கிண்டி கொண்டே இருக்க வேணும்.
இப்போ வந்து பாருங்க, சாறு எல்லாமே இதுக்குள்ளே விட்டுட்டேன். இனிமேல் வந்து இந்த இதோட சேர்ந்து அப்படியே நான் இந்த இது வத்து மட்டும் கிண்டி கொண்டே இருக்க வேணும். அந்த இடையில நாங்கள் உப்பு சொல்ல மறந்துட்டேன். உப்பு வந்து ஒரு கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறோம், சொட்டு உப்பாக போடுவோம். இந்த இப்படியே இந்த இந்த பாருங்க திக்காக இருக்குது பாருங்க. இனிமேல் இது வந்து கொஞ்சம் அப்படியே சில வேளையில் பறக்கும், பறக்கவும் நாங்கள் மூடி விடலாம். பொங்க பொங்க அப்படியே கரண்டியால் கிண்டி கொண்டே இருக்க வேணும். பாருங்க, கைவிடாமல் இப்போ 15 நிமிஷமாக அப்படியே கிண்டி கொண்டு இருக்கேன். வத்தி வத்தி கொண்டு வருது. பாருங்க, நல்லா தடிச்சு தடிச்சு கொண்டு வருது. இது இந்த நாவல் பழ ஜாம் வந்து என்னென்னு சொல்கிறது, மருத்துவ இதுகளுக்கெல்லாம் நல்லது என்ன?
ஓ, சரரோகாரருக்கு
மருத்துவ இறுகி கொண்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்ட வந்துடுது, இறுகி கொண்டு கிட்ட வந்துடுது. இன்னும் கொஞ்சம் கிண்ட கிடாக்கு. ஆனால் வேறு ஜாம் விளாண்டா இவ்வளோத்துக்கும் பறக்கும். ஆனால் இந்த நாவல் பழத்தின் தன்மை அப்படி இல்லை. நான் தான் மூட இல்லை, இல்லையண்டா மூடி மூடி தான் இதை இப்படி கிண்டுறேன் நான் வேறு வேறு ஜாம் செய்யல. ஆனால் இது வந்து எங்களுக்கு பறக்கவே இல்லை, நல்ல பதமாக எங்களுக்கு வந்து கொண்டு இங்கே இன்னும் கொஞ்சம் கிண்ட கிடாக்கு, இறுகி கொண்டு வருது. பார்த்தீங்களா, கிண்டி கிண்டி கொண்டு போவ இந்த இந்த கரை முழுக்க பர்பிள் கலரில் இருக்குது. பார்த்தீங்களா, இப்படி ஒரு பர்பிள் கலரில் வருமெண்டா இந்த நாவல் பழம் உண்டு தான். பார்த்தீங்களா, இது அப்படியே கலர் மாறாமலே இருக்குது. இந்த சட்டியில் பார்த்தீங்களா அந்த பர்பிள் அப்படியே தெரியுது. இந்த கிண்டி கொண்டு இருக்கிற ஜாம் வந்து நல்ல வடிவாக கலர் மாறிக்கொண்டு போகுது. ஒரு அது என்னென்னு பார்க்க ஒரு எங்களுக்கு கருப்பு மாதிரி இருக்குது, ஆனால் அது பர்பிளில் தான் இருக்குது. இந்த பானில் பூசத்தான் தெரியும் அந்த பர்பிளின்ற கலர். கலர் தெரியுது.
சட்டியில் வேப்பு கலர் தான் தெரியும்.
என்ன கிண நேரம் கிண்டி கொண்டு இருந்தால் அந்த சட்டியே கறக்கிற மாதிரி வரும். இஞ்சி பாருங்க, இஞ்சி பாருங்க, கருத்தன் வருது. அது அப்படித்தான். அந்த அடுப்பை கொஞ்சம் குறைச்சி போட்டுச்சு கிண்டி கொண்டு இருக்கணும். அப்படியே கை விடாமல் அப்படியே கிண்ட வேண்டிய அஞ்சு வந்துடுது. கிட்ட கிட்ட எங்களுக்கு வருது, ஜாமாக வந்து கொண்டு இருக்குது.
இந்த கும்பளிக்கால நல்ல ஒரு நாவலாக வருது. கும்பளிக்கால நல்ல கும்பளி கூட டாக் நாவலாக வருது.
அது வந்து இந்த இப்படி இந்த இப்படி எடுக்கத்தான் தெரியும் அது இந்த கலர். மற்றும்படி இப்படி எடுத்தால் இப்படி கிண்டி கொண்டு வந்து நாங்களோ கிண்டா அது வந்து தெரியாது, கருப்பாக வந்த மாதிரி வந்துடும்.
தெரியும்.
இப்போ வந்து இது வந்து எங்களுக்கு கிட்ட வந்துட்டு நாங்கள் நிப்பாட்டுவோம். மினிமம் விட்டால் நான் அடி பிடிச்சி போடுமா, நான் அடுப்பை நான் நிப்பாட்ட போகிறேன்.
இப்போ இதை இப்போ எவ்வளோ நேரமாக கிண்டியா சொல்லுங்க அப்போ?
அவ்வளோ அரை மத்தியானம் இருக்கும்.
சரியாக 32 நிமிஷமாக இதை நாங்கள் கிண்டி இருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் ஏலக்காய் தூள் போட்டுக்கொள்வோம், கொஞ்சமாக போடுவோம். இப்போ வந்து இனிமேல் நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். இனிமேல் அடுப்பு எங்களுக்கு தேவையில்லை. அது இறுகி கொண்டு வந்துருந்தோம் பதமாக இதை வடிவாக கிண்டி போட்டு அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். இப்போ வந்து எங்களுக்கு நல்ல வடிவாக இறுகி கொண்டு வந்துட்டு இனிமேல் நாங்கள் பிறகும் எங்களுக்கு இருக்கும். இங்கே வேறுங்கோ இப்போ நிப்பாட்டி போட்டு அடுப்பை இந்த சூட்டுலேயும் எங்களுக்கு இந்த ஜாம் வந்து இருக்கும். அது அந்த பர்பிள் கலரில் மாறி அந்த மாமைட்டுன்ற மாதிரி அந்த இதில் கிடக்கு மாமைட் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் போல் இருக்குது. ஓகே, இனிமேல் வந்து நம்ம ஆறட்டுக்கும் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயாவது ஆற வேணும். ஆறின அப்புறம் நாங்கள் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் பானெல்லாம் ரெடியாக வாங்கி வந்து பூசி சாப்பிட்றதுக்கு ரெடியாக வச்சுருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் பூச போகிறோம். இந்த பானையில் ஜாம் எடுத்து பூசி இவருக்கு கொடுப்போம், எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். பாருங்க, இது பார்த்தீங்களா?
நாவப்பழ கலர் கொஞ்சம்
அது கருப்பு, அது கிண்டைக்கு என்ன செய்யும்? அது கருப்பாக தான் வரும். முடிஞ்சு இறஞ்சி பாருங்க. நான் ஆனால் தெரியுதுங்க, பர்பிள் பாருங்க.
நல்ல பர்பிள் தெரியுதோ
ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போலோடாக என்ன
பார்ப்போம்.
பார்த்தீங்களா? இங்கே இப்படி ஒன்று ஒன்றா இதுக்குள்ள வைப்போம் வேணா.
ஓகே,
பார்த்தீங்களா? காட்டுங்க, இங்கே நல்ல பதமாக வந்துருக்குங்களுக்கு. இப்போ வந்து சாப்பிடுங்கோ,
இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்க நேரம் இல்லை.
நல்ல பதம்.
3 பார்சல் ரெடியாக இருக்குது, கொண்டு அனுப்ப போகிறோம். ஒன்றும் செய்யலை. இந்த நேரம் தான் எங்களுக்கு நேரம் வந்து தான்
கணக்க பூசையில் பிள்ளைகளுக்கெல்லாம் பூசி சாப்பிடுவீங்கன்னா. இப்போ வந்து நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். என்னென்னு சொன்னால் அதான் இன்றைக்கு நாவப்பழ ஜாமில் ரங்கினாங்க. இதை அப்படியே சட்டியோட வச்சுட்டு நாளை காலையில் போடலாம். மூடி வச்சிட்டோம்னு சொன்னால் இப்போ இந்த ஒரு போத்தல்லையோ இல்லைன்னு சொன்னால் ஒரு பீங்கான்லையோ ஒன்றுக்குள்ளே போட்டு கவனமாக வச்சோம்னு சொன்னால் நாங்கள் சாப்பிடலாம். எப்படி இருக்குது?
நாவப்பழத்தில் வாசம் அது.
நாவப்பழத்தின் வாசம் இருக்கும்.
எனக்கு அவசரமாக கிடக்கு போகணும். நான் என்னென்னு சொன்னால் பார்சல் அனுப்ப போகணும், நேரமாச்சு. நாளைக்கு டைம் இல்லை. இப்போ நாளைக்கு கணக்கு ஓடுற வேலையை வட வேலை கிடக்கு.
அங்கால பிள்ளைய சிரிப்பு காட்டி கொண்டிருக்கணும். என்னடா
அது சரி.
அம்மா நாவப்பழ ஜாமும் வைக்க ஒதுக்கிட்டாவா. நல்லா இருக்கும், உண்மையாக நல்லா இருக்கும். அந்த ஒரு அளவாக சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ஒன்று சாப்பிட்டு முடிச்சுட்டார்.
இன்னொன்று பூசி தாட்டே.
சரி, போட்டு வந்து ஆறில் சாப்பிடுவோம். இப்போ நீங்களும் வந்து நாப்பழம் அம்பிட்டா இந்த நாப்பழம் சாப்பிட்ட மாதிரியே துண்டு ஆத்த மாதிரி தான். நீங்களும் ஏதாவது இந்த ஊரில் இருக்கிற ஆக்கள் யாரும் வந்தாக்கள் நாப்பழம் ஜாம் இப்படியும் செய்யலாம். யாரும் தெரிஞ்சா
ஒன்றா பார்த்தீங்களா?
நீங்கள் யாரும் தெரிஞ்சாக்கள் உங்களோட இதில் இருந்தால் அது பார்த்து தெளிவும் வருது.
மாறி மாறி ஒரே
நீங்களும் ஜாம் செய்து எடுக்கலாம், விரும்பினா வெளிநாட்டுக்கு எடுக்கலாம். யாரும் தெரிஞ்சாக்களை கொண்டு எடுத்துக்கலாம்.
என்னது?
நாப்பழம் ஜாம்.
ம்.
இப்போ விரும்பினா இங்கே யார் ஊரில் இருந்தால் அவையை கொண்டு செய்து பாசல் எடுக்கிற நேரம் செய்யலாம்.
ம். நல்லா இருக்கும். இது நாவப்பழ ஜாமுக்கு நீங்கள் ப்ரௌன் சுகர் போடலாம். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே இது கலர் மாறின மாதிரி போடுதுண்ணா.
அங்கே பிரச்சனை.
அதனால் புளிப்புத்தன்மை எல்லாம் பெரு சூப்பராக இருக்கும். நீங்களும் உறவுல செஞ்சு சாப்பிடுங்க. என்ன வெளிநாட்டு உறவுகளில் இதில் செய்கிற மினக்கிற நாவப்பழங்கள் இல்லை.
ஓகே, நாங்கள்
இங்கே இருக்கிற இவர் சொன்ன மாதிரி உறவுகளை கொண்டு விரும்பினா செய்யலாம். நாங்கள் கொஞ்சமாக செஞ்சு இப்போ தான் ஒரு ஒரு வீடியோ போடுறது தானே செஞ்சுருக்கிறோம்.
ஒரு ஆள் கொமெண்ட் எழுதின வரை தான் ஞாபகம் வந்தது. அதான் நாங்கள் நாப்பழம் கிடா கிடா கண்டு வேலை நேரம் அடுத்த வேலை கிடுவிட ஆண்டா கண்டு சின்ன வீடியோவாக முடிச்சு விடுவாண்டா கண்ணா. அப்புறம் வீடியோ இந்த டைம் இல்லை.
அவன் உருளைக்கிழங்கு சீசன் பண்ணுறான் அவன் சொல்லி கொண்டிருக்கிறான்.
ம் ஓகே.
ம்.
ஆ வாங்குவோம். அப்போ இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ம் ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.